தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எனப்படுவது எது? Option A Coimbatore, option B Chennai, option C Thoothukudi, option D Kanyakumari. இதற்கான பதில் ஆப்ஷன் ஏ கோயம்புத்தூர்.
தமிழ்நாட்டில் உள்ள கடற்கரையின் நீளம் எத்தனை கிலோமீட்டர் ஆகும்? ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர், ஆப்ஷன் பி ஏழ்நூறு கிலோமீட்டர், ஆப்ஷன் சி ஆயிரம் கிலோமீட்டர், ஆப்ஷன் டி ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். சரியான பதில் ஆப்ஷன் சி ஆயிரம் கிலோமீட்டர். நம் பற்களில் உள்ள எனாமல் எந்த சேர்மானத்தில் உள்ளதாகும்? Option A calcium phosphate, option B calcium carbonate, option C calcium carbon, option D magnesium. சரியான பதில் ஆப்ஷன் ஏ கால்சியம் பாஸ்பேட். நிதி ஆணையத்தின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள் ஆகும்? ஆப்ஷன் ஏ பதினைந்து ஆண்டுகள், ஆப்ஷன் பி பத்து ஆண்டுகள், ஆப்ஷன் சி ஏழு ஆண்டுகள், ஆப்ஷன் டி ஐந்து ஆண்டுகள். சரியான பதில் ஆப்ஷன் டி ஐந்து ஆண்டுகள். பறவைத்தீவு என அழைக்கப்படுவது எந்த நாடு ஆகும்? Option A Singapore, option B மாலத்தீவு, option C New Zealand, option D Andaman. சரியான பதில் ஆப்ஷன் சி நியூசிலாந்து. நாகாலாந்து மாநிலத்தில் எத்தனை ரயில் நிலையங்கள் அமைந்துள்ளன? ஆப்ஷன் ஏ இரண்டு, ஆப்ஷன் பி ஒன்று, ஆப்ஷன் சி ஐந்து, ஆப்ஷன் டி ஏழு. சரியான பதில் ஆப்ஷன் பி ஒன்று.
திருமாவளவன் என்ற பெயர் கொண்ட சோழ மன்னன் யார்? Option A Karikalan, option B Adithanar, option C Kabilan, option D Varman.
சரியான பதில் ஆப்ஷன் ஏ கரிகாலன். சூரிய ஒளி பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் நேரம் எத்தனை நிமிடமாகும்? ஆப்ஷன் ஏ ஆறு நிமிடம், ஆப்ஷன் பி பதினைந்து நிமிடம், ஆப்ஷன் சி பன்னிரெண்டு நிமிடம், ஆப்ஷன் டி எட்டு நிமிடம்.
சரியான பதில் ஆப்ஷன் டி எட்டு நிமிடம். வீட்டிற்கு ஒரு பியானோ என்ற கட்டாயத்தை கொண்டு வந்த நாடு எது? Option A China, option B France, option C England, option D Japan. சரியான பதில் ஆப்ஷன் சி இங்கிலாந்து. உயிர்காக்கும் உன்னத உலோகம் என அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஏ தங்கம், option B radium, option C வெள்ளி, ஆப்ஷன் டி செம்பு. சரியான பதில் ஆப்ஷன் பி ரேடியம்.
முதன் முதலில் செஸ் விளையாட்டு தோன்றிய நாடு எது? Option A America, option B Russia, option C India, option D Germany. சரியான பதில் ஆப்ஷன் சி இந்தியா. முதல் சங்கத்தை தோற்றுவித்த மன்னர் யார்? Option A Kaichina Vazhuthi, option B இரண்டாம் குலோத்துங்கன், ஆப்ஷன் சி பாரி மன்னன், ஆப்ஷன் டி இளம்பழுதி.
சரியான பதில் ஆப்ஷன் ஏ காய்ச்சின வழுதி.
வேதிப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஏ அமினோ அமிலம், ஆப்ஷன் பி துத்தநாக சல்பேட், ஆப்ஷன் சி துத்தநாக அமிலம், ஆப்ஷன் டி கந்தக அமிலம். சரியான பதில் ஆப்ஷன் டி கந்தக அமிலம். சுங்கம் தவிர்த்த சோழ மன்னன் என்ற பெயர் பெற்ற மன்னர் யார்? ஆப்ஷன் ஏ சோழ மன்னன், ஆப்ஷன் பி சேர மன்னன், ஆப்ஷன் சி முதலாம் குலோத்துங்கன், ஆப்ஷன் டி இரண்டாம் குலோத்துங்கன். சரியான பதில் ஆப்ஷன் சி முதலாம் குலோத்துங்கன். முதன் முதலில் போலியோ தடுப்பு மருந்தை கண்டுபிடித்தவர் யார்? Option A Jonas Salk, option B Albert Celine, option C David Beckham, option D James Cook. சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஜோனஸ் சால்க். அஜந்தாவில் உள்ள குகை கோவில்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆப்ஷன் ஏ பதினெட்டு கோவில்கள், ஆப்ஷன் பி இருபத்தி ஆறு கோவில்கள், ஆப்ஷன் டி இருபத்தி எட்டு கோவில்கள், ஆப்ஷன் டி இருபத்தி ஏழு கோவில்கள்.
இதற்கான பதில் ஆப்ஷன் டி இருபத்தி ஏழு கோவில்கள். திருமறைக்காடு என்று அழைக்கப்படும் ஊர் எது? Option A Kodaikanal, option B Vedaranyam, option C Ooty, option D Vedanthangal. இதற்கான பதில் ஆப்ஷன் பி வேதாரண்யம். உயிரியல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Kambar, option B Kalaignar, option C Jagadish Chandrabose, option D Kalidas.
சரியான பதில் ஆப்ஷன் சி ஜெகதீஷ் சந்திரபோஸ். இந்த உலகில் அதிகமான நாடுகளை கொண்ட கண்டம் எது? ஆப்ஷன் ஏ ஆசிய கண்டம், ஆப்ஷன் பி ஐரோப்பா கண்டம், ஆப்ஷன் சி ஆஸ்திரேலியா கண்டம், ஆப்ஷன் டி ஆப்பிரிக்கா கண்டம். சரியான பதில் ஆப்ஷன் டி ஆப்பிரிக்கா கண்டம்.
பெருலா என்ற செடியிலிருந்து வெளிவரும் ஒரு திரவத்தில் நமக்கு கிடைப்பது எது? ஆப்ஷன் ஏ பாதாம் பிசின், ஆப்ஷன் பி பெருங்காயம், ஆப்ஷன் சி வாசனை திரவியம், ஆப்ஷன் டி அமிலம். சரியான பதில் ஆப்ஷன் பி பெருங்காயம். நாம் குளிக்கும் பொழுது முதன் முதலில் தண்ணீரை ஊற்றக்கூடாத பகுதி எது? ஆப்ஷன் ஏ தோள்பட்டை, ஆப்ஷன் பி மார்பு பகுதி, ஆப்ஷன் சி தலைப்பகுதி, ஆப்ஷன் டி கால் பகுதி. சரியான பதில் ஆப்ஷன் சி தலைப்பகுதி. இந்த கேள்விகளுக்கான உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். மேலும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.